ஐயா தாக்கூர், இப்படி ஒத்தாளா நின்று எஸ்ஆர்ஹெச்சை போட்டு தாக்கி புட்டி ஐயா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் தாக்கூரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்க்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்சில் லக்னோ டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம கூட என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா லக்னோ தப்பான டிசிஷன் எடுத்தாங்க, சும்மாவே எஸ்ஆர்ஹெச் வந்து பேட்டிங்கில் பிரித்து மேய்வாங்க, இன்னைக்கு என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, லக்னோ பவுலிங் பண்ணும்போது கரெக்டான பிளானோட வந்திருக்காங்க. ஏன்னா தாக்கூர் வந்து அவரோட ரெண்டாவது ஓவர்லேயே அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அந்த விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாமல் அடுத்த பால்ல ஆசாசையாக போன மேட்ச் செஞ்சுரி அடிச்சுட்டு வந்த இசான் கிசானை டக் அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஹெட்டோட விக்கெட்டையும் லக்னோ வேகமாகவே எடுத்திருக்க வேண்டியது. ஆனால் வந்து பிஸ்னாயோட ஓவரில் பூரான் ஒரு தடவை கேட்ச் மிஸ் பண்ணிட்டாரு, ரவி பிஷ்னோய் ஒரு தடவை கேட்ச் மிஸ் பண்ணிட்டாரு. ஐயையோ இதுதான் ஹெட்டுக்கு சான்ஸு, அடுத்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயந்துட்டு இருந்தோம். அப்போ தான் பிரின்ஸ் யாதவ் வந்து நான் ஹெட்டோட விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் ஹெட்டு போனவுடனே என்னதான் பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் நல்லா நல்லா கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாலும் எஸ்ஆர்ஹெச்னால ஒரு பெரிய டார்கெட்டை வந்து கொடுக்க முடியலங்க. இருபது ஓவர் முடிவில் நூற்றி தொண்ணூறு ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு எஸ்ஆர்ஹெச்சோட ஸ்கோரை கண்ட்ரோல் பண்ணதுக்கு முக்கிய காரணம் யார் தெரியுமா? சர்துல் தாக்கூர் தாங்க. மனுஷன் ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுத்து வச்சதோட மட்டும் இல்லாமல் அடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்து நாலு ஓவர் பவுலிங் போட்டு நாலு விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. இதனால தான் எஸ்ஆர்ஹெச்சோட ரன்னு வந்து கண்ட்ரோல் ஆச்சு. இருந்தாலும் இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு டீசெண்டான டார்கெட் தான். எஸ்ஆர்ஹெச் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுத்தாங்க, கண்டிப்பாக அவங்களால இந்த மேட்சை வின் பண்ண முடியும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேற. ஷமி மார்க்ரமோட விக்கெட்டை மட்டும்தாங்க கொஞ்சம் வேகமாக எடுத்தார். அதுக்கப்புறம் மிச்சல் மார்ஸும் நிக்கோலஸ் பூரானும் வழக்கம் போல் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுல மிச்சல் மார்ஸ் கூட கொஞ்சம் வந்து பொறுமையாக தாங்க விளாண்டாரு. ஆனால் நிக்கோலஸ் பூரான் இருக்காரு, மனுஷன் சும்மா அடிக்கிற பாலெல்லாம் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி வெறும் இருபத்தி ஆறே பால்ல எழுபது ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாருங்க. இவரோட இன்னிங்ஸை பார்த்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இவரே ஒத்தாளாக நின்று மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தான் கமின்ஸ் இருந்துக்கிட்டு, எப்பா எங்களால் மேட்சை ஜெயிக்க முடியுதான்னு தான் தெரில, அட்லீஸ்ட் விக்கெட்டையாவது எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிக்கோலஸ் பூரான் விக்கெட்டையும் அவர் தான் எடுத்தார். அதுக்கப்புறம் மிச்சல் மார்ஸோட விக்கெட்டையும் அவர் தாங்க வந்து எடுத்தார். என்னதான் டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன்ஸான இவங்களோட விக்கெட்டை எடுத்தாலும் ஸ்கோர் ரொம்ப கம்மியாக இருந்தனால பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்தனாலே இந்த மேட்சை லக்னோ பதினேழாவது ஓவர்லேயே அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை லக்னோ இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் பவுலிங்கில் தாக்கூர் கொடுத்த பர்ஃபார்மன்ஸும் பேட்டிங்கில் நிக்கோலஸ் பூரான் கொடுத்த அதிரடியான ஆட்டம் தாங்க. இதனால தான் இந்த அளவுக்கு லக்னோனால மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு.
எது எப்படியோ இந்த மேட்சை லக்னோ வின் பண்ணனால கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. ஏன்னா போன மேட்ச் தோத்தனால லக்னோ வந்து வருத்தத்தில் வந்து இருந்திருப்பாங்க. ஏன்னா போன மேட்சே ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு சில தப்பு பண்ணனால தோற்று போயிட்டாங்க. ஆனால் இந்த தடவை எஸ்ஆர்ஹெச்சை வந்து வீழ்த்தி ஐபிஎல்லை வந்து வெற்றியோடு வந்து தொடங்கியிருக்காங்க. இனி அடுத்தடுத்த மேட்ச்சில் லக்னோ என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.